சுஹாஸ் ஆன்மீக மைய அன்பர்களுக்கு வணக்கம். சுஹாஸ் ஆன்மீக மையம் சார்பாக சென்னையிலிருந்து ஒரு நாள் திருவண்ணாமலை யாத்திரை அழைத்து செல்ல இருக்கின்றோம். பார்க்க போகும் கோவில்கள்: அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மேல்மலையனூர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, அருள்மிகு ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமம் திருவண்ணாமலை மற்றும் மலையை சுற்றி அமைந்துள்ள எட்டு லிங்கங்கள். பயண நாள் ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. முன்பதிவு செய்ய கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முன்பதிவு செய்வதற்கு அல்லது பயணம் தொடர்பான மற்ற விவரங்களுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். தினமும் படிக்கக்கூடிய எளிமையான இறை வழிபாடு மந்திரங்கள். ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு இறைவனுடைய மந்திரத்தை பார்க்கலாம். இந்த முதல் பதிவில் விநாயகர் பெருமானுடைய தினமும் எளிதில் படிக்கக்கூடிய நான்கு வரி மந்திரங்களை பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
இந்துக்களுடைய வழிபாட்டு முறைப்படி விநாயக பெருமான் தான் முழு முதல் கடவுளாக பார்க்கப்படுறாரு. எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடியும் விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குனா அந்த செயல் தடையின்றி நடந்து கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில ஏற்படுற சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய கடவுளாக vinayagar பார்க்கப்படுறாரு. தெய்வங்களிலெல்லாம் முதன்மையான தெய்வமா விளங்குபவர் vinayagar. மனிதர்கள் மட்டுமல்லாத தேவர்களும் எந்த செயலை தொடங்குவதற்கு முன்னாடியும் விநாயகர் பெருமான வழிபாடு செஞ்சுட்டு தான் தொடங்குவாங்க. எளியோருக்கும் எளிய தெய்வமாக இருந்து அருள் புரியக்கூடியவர் vinayagar. இதனாலேயே இவரை அரச மரத்தடி, குளக்கரை அப்படின்னு மக்கள் தினசரி பயன்படுத்துகிற இடத்துல எல்லாம் காணலாம். பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்குபவர் vinayagar. இவரை வழிபாடு செய்ய முக்கியமா மாதத்துல ரெண்டு நாட்கள் உண்டு. ஒன்று வளர்பிறை சதுர்த்தி, மற்றொன்று தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இது இல்லாம ஆவணி மாசத்துல வர விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பெருமானுடைய மிக முக்கியமான பண்டிகை. எளிமையா நாலு கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல், ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சு கும்பிட்டா கூட ஓடோடி வந்து அருள் புரியக்கூடிய தெய்வம் vinayagar. எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடியும் பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம தொடங்குவோம். அப்படி பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குற செயல்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றி தான். அப்படி இருக்க நம்முடைய தினசரி வாழ்க்கையில தினமும் காலையில பிள்ளையாரை வழிபட்டு அந்த நாளை தொடங்குனா அந்த நாள்ல நம்ம செய்யற எல்லா வேலைகளும் கண்டிப்பா வெற்றி தான். இப்படி தினமும் விநாயகரை வழிபாடு செய்ய எளிமையான மந்திரங்களை பார்க்கலாம்.
இந்த மந்திரத்தை சொல்ல நிறைய நேரம் தேவைப்படாது. குறைஞ்சது ஐந்து நிமிடத்துக்குள்ள நீங்க இதை தினமும் சொல்லலாம். நம்முடைய நிறைய பதிவுகள்ல கூட நிறைய பேரு ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல வழிபாடு செய்ய முடியல, காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் தான் வரும், இதுல எப்படி வழிபாடு செய்யறதுன்னு கேட்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடத்துக்குள்ளாக நீங்க வழிபாடு செய்ய மிக மிக எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரங்கள். இந்த மந்திரம் படிப்பதுடைய பலன்கள். இந்த விநாயகர் மந்திரங்களை தினம் தினம் நீங்க சொல்லி வர உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் தெரியும். தீய சக்திகள் விலகி நன்மையும் நல்வழியும் அடைய முடியும். நீங்க எடுக்கிற வேலையில ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த வேலை கண்டிப்பா வெற்றி பெறும். கல்வி செல்வம் பெருகும். திருஷ்டியெல்லாம் கழியும். வாழ்க்கையில நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்றமும் கிடைக்கும். நோய், பகை, கடன் தொல்லை முற்றிலும் நீங்கும். வாழ்க்கையில எப்படிப்பட்ட துக்கங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் போக்கி அருள்வார் கணபதி. விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி நெற்றியில் குட்டி கொண்டு தோப்புக்கரணம் போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வர உடலும் மனமும் வலுப்பெறும். மந்திரங்கள். விநாயகருடைய மூல மந்திரம் ஓம் கம் கணநாதாய நமக. விநாயகர் நமஸ்காரம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பொருள்: வளைந்த தும்பிக்கையுடைய பெரிய உடலுடைய ஆயிரம் கோடி சூரியனுக்கு நிகரான ஒளி பொருந்திய விநாயக பெருமானே, நான் எடுக்கும் எல்லா செயல்களிலும் தடையின்றி எனக்கு வெற்றி தாருங்கள். ஸ்லோகம் இரண்டு. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹே சர்வ விக்னோப சாந்தயே. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இடம்பெற்றுள்ள இந்த மந்திரத்தின் பொருள்: நான்கு கரங்களுடைய எங்கும் நிறைந்திருக்கும் நிலவின் ஒளி பொருந்திய விநாயக பெருமானே, உங்களை நினைத்து நாங்கள் தியானிப்போம். ஸ்லோகம் மூன்று. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. விநாயகருடைய காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்லோகம் நான்கு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பொருள்: ஐந்து கரங்களுடைய யானை முகம் பொருந்திய சந்திரனுடைய ஒளி பொருந்திய சிவபெருமானுடைய திருமகனான அறிவு கொழுந்து பொருந்திய விநாயக பெருமானை புத்தியில் வைத்து அவன் திருவடிகளை வணங்குகின்றேன் என்பதாகும். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாதம் நமஸ்தே. மூஷிகனை வாகனமாக கொண்டு கையில் மோதகம் வைத்திருக்கும் பெரிய விசிறி போன்ற காதுகளுடைய விநாயக பெருமானை பூநூல் அணிந்திருக்கும் உயரம் குறைவாக இருக்கும் மகேஸ்வரனின் மகனான விநாயக பெருமானே, தடைகளெல்லாம் தகர்த்து என்னுடைய காரியத்தில் எனக்கு வெற்றி தா என்பதாகும். ஸ்லோகம் ஐந்து. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. பொருள்: கணபதி என்ற விநாயக பெருமானின் பெயரின் மகிமையை இந்த ஸ்லோகம் குறிக்கின்றது. ஸ்லோகம் ஆறு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால், நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு, துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பொருள்: சிவந்த தாமரை போன்ற விநாயகருடைய திருவடிகளை யார் தினமும் பூஜை செய்கின்றார்களோ அவர்களுடைய சொல்வளம் மேம்படும், மகாலட்சுமியுடைய திருப்பார்வை அமையும், கல்வி செல்வம் நலம் உண்டாகும் என்பதாகும். ஸ்லோகம் ஆறு. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயர்போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழுதல் கால். ஸ்லோகம் ஏழு. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பனிமின் கனிந்து. மேலும் எடுத்த காரியம் வெற்றி பெற இந்த பதினாறு போற்றிகளையும் இருபத்தி ஒரு நாட்கள் சொல்லி வர நிச்சயம் அந்த செயல் வெற்றி பெறும். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாத்பதையே நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் கணாத்யக்ஷாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகன்யாய நம, ஓம் ஏரம்பாய நம, ஓம் ஸ்கந்த பூர்வாய நம. இதனை தினமும் அருகம்புல் அர்ச்சனையோடு செய்து வர எடுத்த காரியம் வெற்றி பெறும். எனவே நம்பிக்கையோட தினமும் இந்த சின்ன சின்ன மந்திரங்களை ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி சொல்லிட்டு வந்தா வினைகள் எல்லாம் தீர்த்தருள்வார் வினை தீர்க்கும் விநாயகர். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.